கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட வசனமே உணவு நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். நாம் அநேகர் சொல்லுவோம், தேவன் எனக்கு இந்த நன்மைகளையெல்லாம் தருகிறேன் என்று சொன்னாரே, ஏன் எனக்கு இன்னும் கர்த்தர் நன்மை எனக்கு செய்யவில்லை? என் குடும்பத்தில் இத்தனை தேவையுள்ள காரியங்கள் காணப்படுகிறதே, நாட்கள் கடந்து போகிறதே, மாதங்கள் கடந்து போகிறதே என்று சொல்லி நாம் அங்கலாய்ப்பது உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே சாப்பிடுவதற்கு உணவு இல்லாத வேளையிலே தேவன் வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தருளினார். அந்த மன்னாவை அவர்கள் எடுத்து அப்படியாய் கூட அதை இடித்து அப்பங்களாக சுட்டு ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட்டு கொண்டு வந்தார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திருப்தியாகவில்லை. இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். குறுகாத தேவக்கரம் அளவில்லாத நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறது. நாம் அதை யோசித்து பார்ப்பதில்லை. இல்லாததையே நாம் தேவனுடைய சமூகத்திலே, ஆண்டவரே எனக்கு இது இல்லையே, இது தேவையே என்று சொல்லி நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள், ஆண்டவரே நாங்கள் புசிப்பதற்கு இறைச்சி இல்லையே என்று சொல்லி தங்கள் கூடார வாசலிலே நின்று அவர்கள் அழுதார்கள். இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் எப்படி இறைச்சியை கொடுத்தார் தெரியுமா? ஒரு மாதம் வரை அவர்கள் தெவிட்டு போகும்படியாய் நான் அவர்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன் என்று சொன்னார். அதன்படியே அவர் கொடுத்தார். ஜனங்கள் அப்படியாய் கூட தெகிட்டி போகும்படியாய் கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு இறைச்சி கொடுத்து அவர்களை புசிக்க வைத்தார். இந்த நல்ல நாளிலே கூட கர்த்தர் சொல்லுகிறார், நாம் கேட்டதையெல்லாம் தேவன் தருகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய குறுகாத கரம் அப்படியாய் கூட அளவிட முடியாத எண்ணற்ற நன்மைகளை அள்ளி தருகிற தேவனுடைய மகிமையின் கரம் உனக்காக எனக்காக இந்த நாளிலே கிரியை செய்யும். வாய்க்குமோ நடக்குமோ நடவாதோ என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், நடக்கும் என்று சொல்லி நீ விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய குறுகி போகாத கரத்திற்கு நீங்கள் ஆணையிட்டு செபிக்கும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்வது நிச்சயம் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே, கர்த்தருடைய குறுகாத தேவ கரம் இறங்கி இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியினுடைய வாழ்க்கையிலே அவருடைய எல்லா தேவைகளையும் தந்தருளி அவர்களை நிறைவாக்கி அவர்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுத்து நடக்கும் என்று சொல்லி இந்த நாளை அவர்கள் கழிக்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்வீராக. தேவன் அப்படியே செய்ய போகிறீர். அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் அப்படியே சொன்ன வார்த்தையின்படி குறுகி போகாத தேவக்கரம் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளிலே செயல்பட்டு உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் நடக்கும்படி கிரியை செய்ய போகிறதுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.